6 மாசம் வந்து இதுவரைக்கும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோரோட விவகாரத்தில் வந்து சொல்லப்படுகின்ற கருத்துக்களாக இருக்கே தவிர, அவர்கள் இந்த செய்வதாக இருந்திருந்தால் வந்து இந்த 6 மாசத்துல வந்து ஒரு நம்பிக்கையை பெறக்கூடிய வகையில் வந்து கணிசமான விடயங்களை செய்திருக்கலாம். சரி, இந்த விவகாரங்களை வந்து முன்னுக்கு கொண்டு போறதுக்கும் விட அவர்களாகவே வந்து எத்தனையோ வாக்குறுதிகள் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் சம்பந்தமாக, அரசியல் கைதிகள் சம்பந்தமாக, அந்த அரசியல் கைதிகளிலே 10 பேர் வந்து தண்டனை விதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு வழக்குகள் இல்லை, 3 பேருக்கு மட்டும்தான் வழக்கு. 10 பேர் தண்டனை விதிக்கப்பட்டவர். அந்த 10 பேரை வந்து ஜனாதிபதி மட்டும்தான் முடிவெடுக்கணும். 10 பேர் தொடர்பாக எத்தனையோ பேருக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இங்கே இந்த அரசியல் கைதிகளுக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கப்பட வேணும் என்ற விடயம் உண்மையிலே வந்து ஒரு விவாதிகளை இருக்கவே கூடாது. அது போன்ற வேறு எந்த ஒரு சட்டமும் கொண்டு வரக்கூடாது என்றுதான் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்ற இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் தொடர்பாக இருக்கக்கூடிய நிலப்பாடு. ஆகவே அந்த அளவுக்கு ஒரு மோசமான, அந்த அளவுக்கு சர்வதேச மனித உரிமைகளை மீறுற வகையில உருவாக்க, அதுதானே உங்களோட வாக்குறுதியாக இருந்தது. அதை கூட வந்து செய்ய தயார் இல்லாதவர்கள் இந்த புது விடயங்கள் கற்பனையில வந்து சொல்ற மாதிரி ஏதோ நான் செய்ய போறேன் செய்ய போறேன்னு சொல்றதை விட செய்வேன் என்று சொன்ன விஷயங்களை முதல் செய்து காட்டு. அதை செய்யாமல் வந்து இந்த மெட்டதல் எல்லாமே வந்து எங்களை பொறுத்தவரையிலே வெறுமனே அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் வந்து தென்னிலங்கையில மக்கள் வந்து gotabaya rajapaksa வந்து தன்னை உண்மையான முகத்தை காட்டின உடனே வந்து ஒரு தண்டனை கொடுத்தது. வடகிழக்கு மக்கள் ஒரு போராட்டத்துல வந்து ஈடுபட்டு தங்களோட உரிமைக்காக வந்து எத்தனையோ தசாப்தங்களாக வந்து போராடின மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய காரியம் அல்ல. அதை விளங்கி கொண்டு வந்து அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒன்றில் அவைய நேரடியாக வந்து கொலை செய்யறதுக்கு செயல்பட்டது, அல்லது வந்து அவர்களுடைய இருப்பை இல்லாமல் செய்யறதுக்கு வந்து செயல்பட்டது அரசு. அதுல ஒரு மாற்றம் வந்திருக்கா? அதுல இந்த அரசாங்கம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தயாரா இருக்கா? இல்ல. மாறா வந்து தீர்வண்ட பேர்ல வந்து இருக்கிற ஏக்கிய ராஜ்ய இருக்கிற ஒற்றையாட்சிக்கு விட மோசமான ஒரு ஏக்கிய ராஜ்யம், இருக்கிறதுக்கும் விட ஒரு மிக இறுக்கமான ஒரு ஒற்றையாட்சி முறைமை அந்த 2015 இருந்து 19 வரைக்கும் வந்து தயாரிக்கப்பட்ட அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் தான் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகவும் வந்து அறிவிச்சிருக்கு. அப்ப இங்கே இருக்கக்கூடிய இனப்பிரச்சனை காரணத்தினால இங்கே வாழ முடியாது, தங்களுக்கு இங்கே எதிர்காலமே இல்லை, உயிரோடு இருக்கிறதா இருந்தால் ஏதோ ஒரு வகையில தப்பி பிழைக்கணும்னு போன ஆட்கள் நீங்கள் திரும்பி வாருங்கோன்னு கேட்கறது வந்து என்ன அடிப்படையில்? உங்களை முதலீடு செய்ய சொல்லி கேட்கறது என்ன அடிப்படையில்?
அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த தீர்வை கொடுக்காமல் வந்து நீங்கள் அந்த முதலீடு கேட்கிறீர்கள். இந்த 6 மாசத்தில் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த JVP வந்து நடந்து கொண்டிருப்பது தெற்கில வந்து ஒரு பக்கம் விடுங்க, ஆனா வடகிழக்கில வந்து அவர்கள் நடந்து கொண்டிருக்கிற விதம் முழுக்க முழுக்க இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் இனவாதிகள் தான். ஆனால் அவர்களுடைய இனவாதம் வெளிப்படையாக காட்டினார். ஆனால் இந்த அரசாங்கம் அதை மூடி மறைச்சு அதே இனவாத நிகழ்ச்சிகளை முன்னுக்கு கொண்டு போறதுக்கு விரும்பி, ஆனால் இந்த 6 மாசத்துக்குள்ள வந்து அவர்கள் அதே நிலப்பாடுகளைத்தான் நியாயப்படுத்தி முதலீடுகள் தங்களுடைய உறவுகளுக்கு வந்து உதவி செய்யறதை தாண்டி இந்த அரசை ஒரு வங்குரோத்த நிலைமையில இருந்து காப்பாற்றுறதுக்கு வருவதாக இருந்தால் தமிழ் மக்களுடைய தேச அந்தஸ்து அங்கீகரிக்கப்பட்டு தமிழ் மக்களுடைய தனித்துவமான இறைமையின் அடிப்படையில வந்து ஒரு சமஷ்டி தீர்வு வழங்குகின்ற பொழுதுதான் அந்த மக்களுடைய அந்த முதலீடு நிதிகள் அனைத்துமே வந்து பாதுகாப்பாக தாங்கள் விரும்பின முதலீட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த உத்தரவாதங்களை தமிழ் கட்சிகள் என்ற வகையில நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தையிட்டி விவகாரத்தை வந்து அவங்க தீர்த்து வைக்கலாமே. தூக்கி எறியப்பட்ட ஆக்கள் தான் சும்மா ஏதோ ஒரு உதிரியெல்லாம் வந்து கத்தி கொண்டிருக்கிறோம்டா. நீங்கள் தானே பெரிய ஆக்கள், உங்களுக்கு தானே மக்கள் ஆணை கொடுத்திருக்கீங்க நீங்களே சொல்ல வந்து ஏன் நீங்கள் மற்ற அரசியல் கட்சிகளை பற்றி கதைக்கிறீர்கள்? உங்களுக்கு தானே ஆணை கிடைச்சிருக்கு 6 மாசத்துக்கு முன்ன. தையட்டியை வச்சு காட்டுங்க, அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த மக்கள் யார்ட பக்கம் இருக்கிறாங்க.
நீண்ட காலமாக.
24 வீதமான வாக்கை பெற்ற தேசிய மக்கள் சங்கம் 24 வீதமான வாக்கை மட்டும்தான் யாழ்ப்பாணத்தில் பெற்றது. 76 வீதமான வாக்கு அவர்களுக்கு எதிராக விழுந்தது. அதை வச்சு கொண்டு வந்து இலங்கை தமிழரசு கட்சியையும் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் வந்து மக்கள் நிராகரிச்சிருக்கிறார்கள் என்று அவர்கள் கணக்கு போடினமெண்டா இந்த பொருளாதார நாட்டினுடைய பொருளாதாரமும் ஏதோ கணக்கு போட்டு தான் பார்க்கணும். எங்கேத்தான் போய் முடிய போகுதுன்றதை வந்து மக்கள் கொஞ்சம் யோசிக்க பார்க்கணும். தமிழர்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த போரிலே வந்து ஒரு இனப்படுகொலை செய்ததாக வந்து குற்றச்சாட்டப்படுகின்ற பொழுது அதை பற்றி ஒரு சர்வதேச விசாரணையை பற்றி வந்து சிந்திக்கிறதுக்கும் தயாரில்லை. உண்மையிலே வந்து சர்வதேச உயர்ஸ்தானிகள் இளவரசர் சையத் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்த 30 வருஷங்களுக்கு மேலாக நடைபெற்ற இனமோதல் காரணமாக அரசு கட்டுமானம் முழுதும் வந்து ஒரு பக்கசார்பற்ற தன்மையை இழந்து விட்டது. ஏனென்றால் அரசு வந்து ஒரு இனத்துடைய ஒரு பிடிக்குள்ளே இருந்ததாலேயும் அந்த இனத்துக்கு எதிராக வந்து இல்லாட்டி அந்த அரசு ஒரு இனவாத அரசாக இருந்து அதுக்கு எதிராவது அத்தியாவசியம் அந்த கருத்தை அவரே குறிப்பிட்டிருக்கிறார். கூட பேசுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் அவை சொல்லுகின்ற கருத்து, அது நேற்றையும் வந்து அவர் சொன்னவர், தாங்கள் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். இதுக்கு முதல் வந்து ஆட்சியில இருந்த அனைத்து அரசாங்கங்களும் வந்து இனவாத அரசாங்கங்கள், சிங்கள தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தூண்டிவிட்டு மோத விட்டு ஆட்சி செய்த, பிரிச்சாழ்ந்து ஆட்சி செய்த தரப்புகள் என்று சொல்லித்தான் இந்த 76 வருஷமாகவும் வந்து இந்த நிலைமை கையமீறி போய்விட்டதாக கூறி கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வந்து தாங்கள் இனவாதத்துக்கு இனி இடமளிக்க மாட்டோம் என்ற கருத்தை சொல்லுகிறார். ஆனால் இந்த இனவாதிகள் என்ற அனுரகுமார திசாநாயக்கவே சொல்லுகின்ற தரப்புகள் தான் இந்த தையிட்டி விகாரத்துக்கு வந்து மூல காரணமாக இருந்திருக்கு. அவைதான் இந்த சட்டவிரோதமாக அந்த விகாரையை கட்டின, பொதுமக்கள் பாதிப்படைய அடையக்கூடிய வகையில வந்து செயல்பட்டது. அந்த பொதுமக்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக தங்களுடைய சொந்த காணிக்கு திரும்ப செல்வதற்காக வந்து போராடுகின்ற பொழுது அந்த போராட்டத்தை வந்து இனவாதம் என்று சொல்லி, பௌத்தத்துக்கு மதவாதம் என்று சொல்லி பொய்யை கூறி சிங்கள மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு மிக தவறான பொய்யான ஒரு பரப்புரையை வந்து செய்து வந்தார். இன்றைக்கு அதே அனுரகுமார திசாநாயக்க எந்த தரப்புகளை வந்து இனவாதிகள் என்று சொன்னவரோ அதே இனவாதிகள் நடந்து கொண்ட விதத்திலேதான் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கம் நடந்து கொள்ளுகிறார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இந்த 6 மாசத்திலே வடகிழக்கை பொறுத்தவரையிலே, தமிழர்களை பொறுத்தவரையிலே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த இனவாதிகள் என்று அவரே சொல்லுகின்ற அரசாங்கங்கள் நடந்து கொண்டதற்கும் கூட வித்தியாசமாக எந்த ஒரு விடயத்திலே கூட வந்து அனுரகுமார திசாநாயக்க நடந்து கொள்ளவில்லை, அவருடைய அரசாங்கமும் நடந்து கொள்ளவில்லை. அனைத்து விடயங்களிலும் இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த அரசாங்கங்களோடு முழுமையாக ஒத்து போகின்ற வகையில்தான் அவரும் வந்து அவருடைய ஆட்சியும் வந்து நடந்து கொள்ளுகின்றது. நம்முடைய மக்கள் மீது வந்து அந்த போலி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதை நிப்பாட்டி அதேதானே சொல்லி நம்ம வந்து 6 மாசத்துக்கு முன்னம் வந்து பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மக்கள் விசேஷமாக வடகிழக்கு தான் பொதுவாக சொல்றேன், ஆனா விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள் வந்து தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்றது. அவைதானே சொல்லி நம்ம தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்ற தமிழ் மக்கள் அப்படின்னு ஏன் மற்ற அரசியல்வாதிகளை பற்றி கேட்பார்?
அதே தங்களுக்கு ஆணையின் பிரகாரம் இந்த மக்களுக்கு வந்து நேர்மையாக நடந்து கொண்டு வந்து ஒரு முடிவை சொல்லலாமே, அறிவிக்கலாமே. அவை அறிவிச்சால் வந்து இந்த அரசியல்வாதிகள் என்று சொல்ற எங்கள் போன்ற தரப்புகளுக்கு வந்து அதுல வந்து எந்த ஒரு இடத்துக்கும் ஒரு இடமும் வராது. நீங்களே வந்து எங்களை வந்து குற்றச்சாட்டி வந்து நீங்கள் செய்ய வேண்டிய எடுக்க வேண்டிய முடிவுகளை வந்து எடுக்காமல் விடுறீர்கள். நீங்கள் எடுக்காமல் விடுறதுக்கான காரணம், நீங்கள் இந்த அரசியல்வாதிகள் என்று குற்றச்சாட்டி நீங்கள் இந்த மக்களுக்கு துணையாக வந்து அவர்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக வந்து துணையாக நிற்கிற மிகவும் மோசமாக நடந்து கொள்ளுகின்ற இனவாத பிக்குமாரை காப்பாற்றுகின்ற வகையிலே தான் நீங்கள் செயல்படுகின்றீர்கள். அதை மூடி மறைக்கிறதுக்காக நீங்கள் இந்த தமிழ் கட்சிகள் இந்த மக்களுக்கு துணையாக மக்களுக்கு குரலாக செயல்படக்கூடிய எங்கள் போன்றவர்களை நீங்கள் மோசமாக வந்து பொய்யை கூறி தாக்குகிறீர்கள். இன்றைக்கு தையிட்டி விகாரை வந்து இராணுவத்தால் கட்டப்பட்டது. வடகிழக்கிலே வந்து சட்டவிரோதமாக கட்டப்படுகின்ற ஒவ்வொரு விகாரையும் இல்லாட்டி ஆக்கிரமிப்பும் இராணுவத்தால் தான் முன்னெடுத்தை கொண்டு வருவதற்கான காரணம், ஏற்கனவே இந்த இராணுவம் தான் இந்த இனத்துக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை செய்தது, போர் குற்றங்களை முன்னெடுத்தது, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை வந்து முன்னெடுத்தது. ஆகவே மக்கள் அந்த இராணுவத்திலே வந்து ஒரு பயபீதியில் அனுப்பினோம். ஆகவே அந்த இராணுவத்தை வைத்து இந்த விவகாரங்களை செய்கின்ற பொழுது மக்கள் அதை எதிர்க்கிறதுக்கு துணியம் விரும்ப மாட்டினோம், முன்வர விரும்ப மாட்டினோம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த அரசாங்கமும் வந்து அதே இராணுவத்தை வைத்துக் கொண்டு இந்த காரியங்கள் அனைத்தையும் வந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது.